இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்முடைய சொந்த தயாரிப்பான ரெகுலர் யூசேஜில் இருக்கிற மாதிரியான சில பொருட்கள் ஆர்ட் ப்ராடக்டாக அமேசான் தளத்தில் வந்து விற்பனைக்கு உள்ளது. இதுக்கான லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அமேசான் தளத்திலிருந்து வாங்கிக்கலாம். Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Dragonfly, ஊசி தட்டான். இதை தான் வாட்டர் கலரில் எப்படி வரைஞ்சி பார்க்குறதுங்கிறத தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. வரைகிறதுக்கு முன்னாடி நம்ம வரைய போகிற இமேஜை ஒரு அஞ்சு நிமிஷம் ஒத்து கவனிக்கலாம். கவனித்து புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நாம் ஒரு வாட்டர் கலர் பேப்பரில் அதோட அவுட்லைனை மட்டும் கரெக்டாக ட்ராயிங் பண்ணிக்கலாம். லைட் அண்ட் ஷேட் பண்ணிட வேண்டாம், வெறும் அவுட்லைன் ட்ராயிங் மட்டும் இருந்தால் போதுமானது. அடுத்தது நம்ம வரைய போகிற Dragonfly வந்து என்ன கலரில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற கலர் எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ஓகே பேலட்டில். அப்படி இல்லை நீங்கள் வந்து ரொம்ப வேகமாகவே மிக்ஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னா நீங்கள் அப்போதைக்கு மட்டுமே கலந்துக்கிட்டால் போதுமானது. இப்போது நான் வந்து க்ரீன்னா ஒரே க்ரீன் இல்லாமல் ரெண்டு மூணு க்ரீன் கலந்து வச்சுக்கிட்டேன். கலந்து வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு இந்த செடியோட நுனி, அந்த நுனி பார்ட்டுக்கு மட்டும், அந்த செடிக்கு மட்டும் இப்போ நான் கலர் அப்ளை பண்ணுறேன். க்ரீன்னா ஒரே க்ரீன் நான் அப்ளை பண்ணுறதில்ல, கலந்து வச்சுருக்கிற ரெண்டு மூணு க்ரீனை மிக்ஸ் பண்ணி தான் நான் லைட்டு டார்க்கு அப்படி எல்லாமே ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு டோனாகவே வச்சுக்கிட்டு வந்துடுறேன். கலர் வந்து எனக்கு கலக்க தெரியல, கலர் கலக்கிறது எப்படி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கலர் பேலட்டு எப்படி பண்ணணும், அதில் கலர் மிக்சிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தனி வீடியோவாகவே உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போது வரைகிற இந்த செடியில் வந்து க்ரீனில் தான் இருக்குது. ஆனால் இதில் எங்கெங்கெல்லாம் லைட்டு டார்க் இருக்குது, வெளிச்சம் எங்கேருந்து படுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்குங்க. அதோட லைட்டு டார்க்குக்கு ஏற்ற மாதிரியான கலரை நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே மிக்ஸ் பண்ணி ட்ராயிங்குள்ளவே இருக்கிற மாதிரி வச்சிடலாம். நம்ம வைக்கிறது வந்து ட்ராயிங்கை விட்டு வெளியில் போகக்கூடாது. எதுக்காக நம்ம ட்ராயிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த அவுட்லைனுக்குள்ளேயே வைக்கிறதுக்காக தான். இப்போது ப்ரெஷ்ஷுக்கான ப்ராக்டிஸுங்கிறது நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையுமே நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். இப்போ நம்ம பென்சிலில் ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா அந்த கோட்டை விட்டுட்டு வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அவுட்லைன் ட்ராயிங் பண்ணுறது. நம்ம கோடு போட்ட அந்த ட்ராயிங்கோட எல்லைக்குள்ளவே நம்ம வந்து ஃபஸ்ட்டு டோனை வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருவோம். இப்போது அதில் தெரிகிற மாதிரியான கலர்ஸை நம்ம வந்து லைட்டு டார்க் இதெல்லாம் பிரித்து விட்டு ஃபஸ்ட்டு டோனை வச்சுட்டோம். இது மெர்ஜ் ஆயிடுச்சு. இப்போ இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம செகண்ட் டோனுங்கிறத நம்ம அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு டோன் காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் இந்த ட்ராகன் ஃப்ளைக்கு நம்ம கலர் வைக்கலாம்.
இப்போது இந்த Dragonfly என்ன கலரில் இருக்குன்னா நம்மளுக்கு க்ரீன் கலரில் தான் இருக்குது. அதுக்கான க்ரீன்கிறத நம்ம கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுக்கிட்டு நம்ம இந்த தட்டானில் எங்கெங்கெல்லாம் அதுலேயும் லைட்டு டார்க் இருக்குது, க்ரீன்னா என்னென்ன க்ரீன்லாம் தெரியுது அப்படிங்கிறதெல்லாம் டீப்பாக பார்த்துக்கலாம். பார்த்ததுக்கப்புறம் அதுக்கு உண்டான கலரை ரெடியாகவே கலந்து வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு டோன் வச்சு காயறதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த டோன் வைக்கக்கூடாது. அது காயறதுக்குள்ளே வைக்கணும் அப்படின்னா நம்ம இப்படி என்னென்ன கலர்லாம் இருக்கோ அதெல்லாம் கலந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது தப்பு கிடையாது. அது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் அப்படி கலந்து வச்சுக்கிட்டா. ஸோ இப்போ நம்ம வந்து Dragonflyல வால் பகுதிக்கு வந்து நம்ம ப்ரௌன் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். வாலோட அந்த எட்ஜில் வந்து நம்மளுக்கு ப்ளூ இருக்குது. இப்போது அதுக்கான கலர் எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே நம்ம மிக்ஸ் பண்ணி கரெக்டாக அந்தந்த இடத்துல வச்சிடலாம். அந்த டோன் எல்லாமே காஞ்சதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் ஆகி நிற்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம செகண்ட் டோன் அப்படிங்கிற ஏரியாவுக்கு நம்ம வரலாம். இப்போது இதுக்கான இந்த ரெக்கை பகுதிக்கு வந்து நம்ம தண்ணியாக ஒரு டோன் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெக்கை பகுதிங்கிறது ரொம்ப மென்மையாக கண்ணாடியை விடவும் லைட்டாக உள்ளது. அப்போது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஒன்று தான் அந்த ரெக்கை பகுதி. அதுக்கு ரொம்ப தண்ணியாகவே நம்ம கலரை கலந்து வச்சுக்கலாம். இப்போது தலைப்பகுதியில் அந்த ஃபஸ்ட்டு டோன் வச்சது காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா செகண்ட் டோன், ஃபஸ்ட்டு டோன் என்ன டோன் வச்சுருக்கோமோ அந்த டோன்லேருந்தே ஒரு டார்க் டோன் எடுத்து செகண்ட் டோனை நான் அப்ளை பண்ணுறேன். நாம் முக்கியமாக ஒரு விஷயத்தை கவனிச்சே ஆகணும். நம்ம எப்போ எந்த படம் வரைஞ்சாலுமே நம்ம என்ன படம் வரைகிறோம், எந்த இடத்துல ப்ரஷ் வைக்க போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரஷ் யூஸ் பண்ணணுங்கிறதுல ரொம்ப கவனமாகவே இருக்கணும். இப்போது இந்த தட்டான் வரைகிறது வந்து இது நார்மலாக பெரிய தட்டான் கிடையாது, இது ஊசி தட்டான் தான். அதனால ரொம்ப சின்னதாகவே இருக்குது. இப்போ நான் யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷு கூட ஜீரோ பாயிண்ட் ப்ரஷ் தான். இருந்தாலும் இந்த ஜீரோ பாயிண்ட் ப்ரஷ்ஷுக்கு அந்த தட்டான் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் நான் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்போது ரொம்ப சின்ன சைஸாக வரைகிறோம் அப்படிங்கிறதுனால இடத்துக்கு தகுந்த மாதிரியான ப்ரஷஸ் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போது நம்ம இந்த தட்டானோட பாடி பகுதிக்கு உள்ள பார்ட்டெல்லாம் அதோட கட்டெல்லாம் கரெக்டாகவே பிரித்து விட்டுட்டோம். பிரித்து விட்டுட்டு லைட்டு எங்கே தேவையோ அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்துல லைட்டாக ஒரு டோன் டார்க் ஒன்று வச்சு அப்ளை பண்ணியிருக்கிறோம். அதை விட்டுட்டு இப்போ வால் பகுதிக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா வால் பகுதிக்கு உண்டான டார்க்கை அதோட ஏரியாவை கட்டை பிரித்து மட்டும் விடுறோம். இப்போது நம்ம ஒர்க் பண்ணுற இந்த சீட்டோட சைஸ் வந்து ஏ ஃபைவ் சைஸ் தான். ஏன் இந்த சைஸில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா இந்த சைஸில் பண்ணும்போது இதோட லைவ் சைஸுக்கு தேவையான சைஸ் இது போதுமானதாக இருக்குது. அதனால நம்ம ஏ ஃபைவ் சைஸில் எடுத்து பண்ணிக்கிட்டோம். இந்த தட்டானில் எல்லாமே சின்ன சின்ன பார்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே நான் ஜீரோ பாயிண்ட் ப்ரஷ்ஷை தவிர வேறு ப்ரஷ்ஷை யூஸ் பண்ண முடிகிறதில்ல. அதனால் சின்ன ப்ரஷ்ஷை வச்சு தான் இந்த படத்தை நான் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த வால் பகுதியில் நம்ம ஃபஸ்ட்டு பேஸ் டோனாகவே ஒரு மீடியம் டோன் ஒன்று வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு டார்க் ஒன்று வச்சு டார்க் டோனை பிரித்து விட்டுட்டோம். இப்போ அந்த மீடியம் டோனுக்கும் டார்க்குக்கும் இடைப்பட்ட ஒரு மிடில் டோன் மட்டும் இடையில வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு லைட்டிங் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுது. இப்போ அடுத்தது நம்ம ஒரு டார்க்கை கலந்து இதோட கண்ணு பகுதிக்கு வாய் பகுதிக்கெல்லாம் டீட்டெயிலாக கொஞ்சம் தேர்ட் டோன் வச்சு பிரிச்சுருவோம். பிரிச்சுட்டு இதே டோன்லேயே நம்ம இந்த தட்டானோட கை கால்களை வரைஞ்சிடலாம். நம்ம வாட்டர் கலர் பண்ணும்போது எப்போவுமே ஃபஸ்ட்டு டோன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு இருக்கிற மனநிலை வந்து ரொம்ப மோசமானதாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வைக்கிற ஒர்க் கலரு அது எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகி காஞ்சதுக்கப்புறம் அதோட தன்மை ரிசல்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒரு கலர் மேலே இன்னொரு கலர் அப்படிங்கிற மாதிரி மெர்ஜாக இருக்கும். அந்த இடத்த நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து என்னடா இது இவ்வளோ மோசமாக இருக்கே, நம்ம இந்த இடத்துலேருந்து நம்ம நினச்ச மாதிரி வைக்க முடியலையேங்கிற மனநிலையை நம்ம உண்டு பண்ணுவோம். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு டோனை கடந்து வைக்க போது தான் நம்மளுக்கு படம் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம நினச்ச மாதிரியான ரிசல்ட்டை அவுட்புட்டில் கொடுக்கும். நம்ம வாட்டர் கலரில் இந்த ஃபஸ்ட்டு டோனை கடக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மன தைரியம் வேணும். அதை கடந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம படம் ரொம்ப அழகாகவே மாறிடும். அதே சமயம் வாட்டர் கலரில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட். இந்த டிரான்ஸ்பரண்ட்டுங்கிறது நம்மளுக்கு வாட்டர் கலர் மீடியத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடியது. மற்ற மீடியங்களில் நம்மளுக்கு இந்த டிரான்ஸ்பரன்சியை நம்ம வரைஞ்சி தான் எடுக்க முடியும். ஆனால் நேரடியாகவே நம்மளுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வாட்டர் கலர் வந்து பெஸ்ட்டான மீடியம் தான். இப்போது இந்த தட்டானோட ரெக்கை பகுதிக்கு பேஸ் கலரில் தனியாக ஒரு டோன் வச்சோம். அதுக்கப்புறம் இந்த ரெக்கைக்கு உண்டான அந்த நரம்புகளுக்கான டீட்டெயிலை நம்ம அதிலேருந்து ஒரு டார்க் டோனை வச்சு பிரிக்க ஆரம்பிச்சிடுறோம். இப்போது நம்ம ப்ரஷ்ஷுக்கான ஹேண்ட்லிங்கில் இந்த லைன் ப்ராக்டிஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது இந்த மாதிரி இடங்கள்லேருந்து நம்மளுக்கு புரிய வரும். இது நம்ம செஞ்சு பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வரலைங்கிற ஃபீலே நம்மளுக்கு தெரியும். அப்போது எந்த இடம் நம்மளுக்கு வரலையோ அந்த மட்டும் நம்ம ப்ராக்டிஸ் தனியாக செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். பொதுவாகவே நம்ம எப்போ படம் வரைஞ்சாலுமே நம்மளுக்கு எந்த படம் வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கோ அதை மட்டுமே வரைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டாம். உங்களுக்கு எது வரைகிறதுக்கு வரலையோ கஷ்டமாக இருக்கோ அதை மீண்டும் மீண்டும் பயிற்சி பண்ணி அதை வரைஞ்சி கற்றுக்கிறதுக்கு பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வரைய முடியும். எல்லா பொருளை பார்த்தாலும் வரைய முடியும். சில நேரம் கற்பனையை நம்மளோட யோசிக்கிற விஷயங்களை வரையணும் அப்படின்னா கூட நம்மளுக்கு அந்த இடம் தான் சப்போர்ட் பண்ணும். அதனால எனக்கு எது ஈஸியாக வருதோ அதை திரும்ப திரும்ப செய்யாதீங்க. உங்களுக்கு எது ஈஸியாக வரலையோ கஷ்டமாக இருக்கோ அதை முயற்சி பண்ணி வரைஞ்சி பழகுங்க. இப்போ இந்த தண்டு மொட்டு பகுதியோட செகண்ட் டோன் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு டோன் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் செகண்ட் டோன் நான் வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு டோனோட கலர்லேருந்தே ஒரு டார்க் டோனை எடுத்து செகண்ட் டோனாக லைட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஒரு டார்க் டோனை வச்சு கட் பண்ணிடுறேன். இப்போ இந்த கட் பண்ணதுனாலே எனக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா லைட்டு தனியாக டார்க்கு தனியாக பிரிஞ்சிருது. இப்போ நான் செகண்ட் டோனாக அப்ளை பண்ணுற இடம் லைட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு டார்க்குக்கு மட்டும் அப்ளை பண்ணுறேன். இப்போ இப்படி பிரிக்கிறதுனாலேயே நம்மளுக்கு செகண்ட் டோன்லேயே லைட்டு டார்க்கு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே பிரிஞ்சிருது.
அதுக்கப்புறமா நம்ம செகண்ட் டோன் முடித்ததுக்கப்புறம் தேர்ட் டோன் எங்கெல்லாம் நம்மளுக்கு டார்க் இன்னும் தேவையோ அந்த இடத்துல மட்டும் நம்ம லைட்டாக டார்க்குக்கான டோனை டச் பண்ணி பிரித்து விட்டால் போதும். இப்போது மூணாவது டோனாக ஒரு டார்க்கை மட்டும் அங்கங்கே பிரித்து விட்றதுக்கு ஒரு டாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம இந்த படத்தை செகண்ட் டோன் அல்லது தேர்ட் டோன்லேயே இந்த படத்தை நம்ம வரைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போது நம்ம பேக்ரவுண்ட் வச்சுக்கலாம். பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப ப்ளைனாகவே இருக்குது. நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் ஒரு படம் சப்ஜெக்ட்டு ரிலீஃபாக தெரியணும். வரைகிறதோட நோக்கம் எது அப்படின்னா சப்ஜெக்டை வந்து தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான். அந்த சப்ஜெக்ட் தெரியணும் நல்லா அப்படின்னா அதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுறது பேக்ரவுண்டு தான். இப்போது நான் பேக்ரவுண்டு ஃபுல்லாகவே வாட்டர் அப்ளை பண்ணிடுறேன். ஏன் வாட்டர் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நம்ம வைக்கிற டோன் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் ஆகிறது பேக்ரவுண்டு வந்து நம்மளுக்கு ஒரு பிளரான எஃபெக்டில் கொடுக்கும். அப்போது நான் பேக்ரவுண்டுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி வச்சிடுறேன், ஏன்னா கைக்கிற கலர் காயாமல் இருக்கணுங்கிறதுக்காக. இப்போது அதுக்கான பேக்ரவுண்டு கலர் எடுத்து நான் ப்ரஷ்ஷில் அதிகமாக லோட் பண்ணிக்கிட்டு தெளித்து விட்றேன். இப்போ தெளித்து விட்றப்போ நம்மளுக்கு பட்ட இடத்துலேருந்து தண்ணி ஃபுல்லாகவே இருக்குது அப்படிங்கிறதுனால அது அந்த தண்ணி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லா இடத்துக்குமே வாட்டர் கலர் வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்குது. இதில் போர்டை வந்து நீங்கள் மேலே தூக்கி காட்டினீங்க அப்படின்னா கீழே இறக்கத்தில் வாட்டர் எந்த ஃப்ளோவில் போகுதோ அந்த ஃப்ளோவுக்கு ஏற்ற மாதிரி கலர் வந்து வாட்டரோட வேவுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பேக்ரவுண்டுக்கு வந்து கலரை வச்சு தெளித்து விட்றேன். இப்போ சப்ஜெக்டை ஒட்டினாப்புல இடத்துல தண்ணி போகலை, அதனால் ப்ரெஷ்ஷை வச்சு அந்த இடத்துலலாம் ஃபில் பண்ணி விட்றேன். இப்போ ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த இடம் கரெக்டாகவே தெரியாது, பேக்ரவுண்டோட மெர்ஜான மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு கொடுத்துரும். இப்போது கலர் எங்கெல்லாம் தேவையோ இங்கெல்லாம் தெளித்து விட முடியாது, அதனால் நான் ப்ரெஷ்ஷை வச்சு தான் கோட் பண்ணி ஆகணும். ஏன்னா அங்கெல்லாம் தெளித்து விட்றேன் அப்படின்னா எனக்கு சப்ஜெக்ட் மேலே விழுந்துடும், அப்போ சப்ஜெக்டோட கலர் மாறி போயிடும். அப்போ பேக்ரவுண்டுக்கு எனக்கு என்ன தேவையோ அதுக்கான கலர் உங்களுக்கு இப்போ தெளிக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு ஐடியா வேணும். எங்கே எப்படி தெளித்தா நம்மளுக்கு எப்படி மாறுங்கிறது நம்ம இதை செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் தெரிஞ்சிருந்துருக்கணும். பார்க்கறதுனாலலாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. இதே போல் நீங்களும் அப்ளை பண்ணி பழகியிருந்தீங்கன்னா இந்த வாட்டரோட வேவில் ஸ்ப்ரெட் எப்படி ஆகுது அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பேக்ரவுண்டை நீங்கள் செட் பண்ண முடியும். அதுக்காக இந்த மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வரல. இந்த மாதிரி பேக்ரவுண்ட் செட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் புரிதலோடு பண்ணுனா அது ரொம்ப எளிமையாகவே இருக்கும். நீங்களும் ரெண்டு மூணு போர்டை இந்த மாதிரி வாட்டரில் நினச்சி தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதில் தெளித்து பாருங்கள், எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கிற வேவ் உங்களுக்கு ஒரு நாலஞ்சு ஷீட்லேயே புரியக்கூட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரியான பேக்ரவுண்ட் செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாகவே இருக்கும். சப்ஜெக்ட் வந்து க்ரீனில் டார்க்காகவே இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே நான் பேக்ரவுண்ட் வந்து ப்ளூ எல்லோவில் வந்து லைட் கலராகவே அப்ளை பண்ணி பேக்ரவுண்டை செட் பண்ணியிருக்கேன். இப்போது அங்கங்கே போர்டில் வந்து பள்ளம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல தண்ணி தேங்கி நிற்கிது. அந்த இடத்த நோக்கி கலர் வந்து நம்மளுக்கு குமிய ஆரம்பிச்சிருது. அதனால் தேங்கி இருக்கிற பகுதியை மட்டும் நான் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு அந்த தண்ணியை உறிஞ்சி எடுத்துடுறேன். இப்போது நம்மளுக்கு ஈவனாகவே ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போ காஞ்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவே அழகாக இருக்கும்.
வாட்டர் கலரை பற்றின பயம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் ஏதேனும் ஒரு சப்ஜெக்டை எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாட்டர் கலர் அப்ளை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.